சென்னை மாநகராட்சி உட்பட்ட சுற்றுலா பயணம் மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்தவாறு இன்று நான்காம் மற்றும் ஐந்தாம் வகுப்பு உட்பட்ட மாணவர்களுக்கு வந்து சுற்றுலா பயணம் முதற்கட்டமாக துவங்கப்பட்டிருக்கிறது இன்றைக்கு மொத்தமாக இருநூத்தி ஆறு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்கள் மொத்தமாக இருக்கின்றனர் அதில் இன்றைக்கு முதல் கட்டமாக ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து மாணவர்கள் வந்து சுற்றுலா பயணம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் இவர்கள் வந்து ஒரு பஸ்ஸுக்கு மூன்று ஆசிரியர்கள் வந்து நியமிக்கப்பட்டு இந்த சுற்றுலா பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது பேருந்து துறையிடம் இணைந்து பேருந்துகள் அமைக்கப்பட்டு இன்றைக்கு இருபத்தி நான்கு பேருந்துகளில் மாணவர்கள் வந்து இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து ஒரு பேருந்துக்கு நான்கு இடங்கள் என்று இந்த சுற்றுலா பயணம் மேற்கொள்ளப்படும் சென்னைக்கு உட்பட்ட எக்மோர் மியூசியம் பிர்லா பிளானட்டோரியம் வண்டலூர் ஜூ மற்றும் செம்மொழி பூங்கா இப்பேற்பட்ட இடங்களுக்கெல்லாம் இந்த மாணவர்கள் வந்து சுற்றுலா பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள் தொடர்ந்து படிப்படியாக அனைத்து பள்ளிகளும் வாரத்துக்கு ஒரு நாள் என்று நியமிக்கப்பட்டு மாணவர்கள் வந்து இந்த பயணத்தை மேற்கொள்வார்கள் அமெரிக்கா சுற்றுப்பயணம் எங்களுக்கு அமெரிக்கா சுற்றுப்பயணம் என்பது சான் ஆண்டோனியோஸ் என்பது நம்முடைய சென்னை மாநகராட்சியோட சிஸ்டர் சிட்டியாக இணைந்திருக்கிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மேயராக இருந்தபோதும் சரி மாண்புமிகு மருத்துவத்துறை அமைச்சர் அவர்கள் மேயராக இருந்தபோதும் சரி தொடர்ந்து நம்முடைய சிஸ்டர் சிட்டி வந்து இன்றைக்கும் அங்கு வந்து நம்ம அந்த ஒரு நல்ல முறையில் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது சான் ஆண்டனியோஸை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெ இரண்டாம் ஆண்டு வந்து அந்த மேயர் மதிப்புக்குரிய மேயர் ரா அவர்கள் வந்து சென்னையை வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க சென்னையில் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாமே வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க நம்ம ரிப்பன் கட்டிடத்திற்கும் வந்திருந்தாங்க அதைத் தொடர்ந்து அவங்க வந்து மாநகராட்சி மேயராக எனக்கு அழைப்புகள் இருந்தாங்க அங்கே நம்ம சிஸ்டர் சிட்டி அக்ரிமெண்ட் போட்டதே வந்து அங்கே சேன் ஆன்டனில்ஸில் இருக்கக்கூடிய ரிவர் ரெஸ்டரேஷன் ஒர்க் வந்து அவங்க மேற்கொண்டிருக்காங்க அதைத் தொடர்ந்து இங்கே நமக்கு இருக்கக்கூடிய கூவம் பகுதிகள் வந்து அந்த பணிகளை மேற்கொள்றதாக தான் இந்த அக்ரிமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க அதைத் தொடர்ந்து நாங்கள் ஆய்வு மேற்கொண்டிருந்தோம் நிஜமாவே அவங்க அது ரொம்ப சிறப்பாக செய்திருக்கிறாங்க அந்த மாதிரி நம்ம கூவமில் அட்லீஸ்ட் ஒரு ஸ்டெச் அந்த பணிகளை மேற்கொள்ள முடியுமா அப்படின்றத மேற்கொண்டிருக்கோம் தொடர்ந்து அங்கே மேயரிடம் வந்து பேசிக்கொண்டு போது ஒரு மீட்டிங் டிஸ்கஷனில் போது எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கிஃப்ட்ஸ் அப்படின்ற மாதிரி தெரிவித்திருந்தாங்க நம்ம தமிழ் கலாச்சாரங்களை தமிழ் பண்பாடை ரெப்ரஸன்டேட் பண்ணுற வகையில் அங்கே ஏதாவது ஒரு சிலை வைக்கலாமோ இல்லை அவங்க சான் சானாண்டனியஸை ரெப்ரஸன்ட் பண்ணி நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பூங்காக்களையோ இல்லை விளையாட்டு திடல்களையோ ஏதாவது வைக்கலாம் அப்படின்றத தெரிவித்திருக்காங்க அதுக்கு இன்னும் ஃபைல் ப்ராசஸிங் பண்ணல தொடர்ந்து மாணவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரிடம் தெரிவித்து இதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் மேடம் பருவமழையை பொறுத்த வரைக்கும் பருவமழையை மாறி மாறி வருது இப்போ வந்து இன்னுமே மழைநீர் கால்வாய் வந்து பல இடங்களில் தோண்டி போட்டுருக்காங்க எப்போ தான் முடிப்பீங்க இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய வரக்கூடிய பருவமழை எப்படி எதிர்கொள்ள பருவமழை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னால் மழை என்றாலே நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் தான் மழை வரும் ஆனால் இப்போ வந்து கிளைமேட்டிக் சேஞ்ச் அப்படின்றது நம்ம சென்னையில் டிராஸ்டிக்காக இருக்குது அது இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து ப்ராக்டிக்கலாக அதை பார்க்குறாங்க ஸோ ஜூன் ஜூலைலலாம் இந்த அளவுக்கு மழை வருமா அப்படின்றத வந்து நம்ம இந்த ஆண்டு தான் பார்க்குறோம் கடந்த ஆண்டு இந்த அளவுக்கு மழை இல்லை தொடர்ந்து இரவு நேரங்களில் வந்து மழை பெய்கிறது அதற்காக தான் இந்த ஆண்டு வந்து எப்போவுமே ஆகஸ்ட்டு செப்டம்பரில் தான் டீசல்டிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் இந்த ஆண்டு வார்டுக்கு ஐம்பது லட்சம் நியமிக்கப்பட்டு முதற்கட்டமாக டீசல்டிங் ஒர்க்கு ஜூன் மாதமே துவங்கப்பட்டிருக்கிறது அதற்கு இரண்டாவது கட்டமாக ஆகஸ்ட் செப்டம்பரில் வந்து துவங்கப்படும் மழைநீர் வடிகால பொறுத்த வரைக்கும் நம்ம கோர் சிட்டியில் வந்து பணிகள் எல்லாமே நிறைவேற்றிருக்கு யார் பணிகள் வந்து விரைவில் நிறைவேடும் அப்படின்றத தெரிவித்திருக்கிறார்கள் கோவிலம் பேசன் வந்து நம்ம பணிகள் ஃபேஸ் ஃபேஸ் செகண்ட் வந்து இப்பதான் மேற்கொண்டிருக்கும் ஒர்க் ஆர்டர் இஷ்யூ வந்து சிக்ஸ்டி கம்ப்ளீட் ஆயிருக்கு செகண்ட் ஃபேஸ்ல வந்து ஒரு ஃபார்ட்டி கம்ப்ளீட் ஆயிருக்கு இஷ்யூ பண்ணியிருக்கோம் பணிகள் விரைவில் மேற்கொள்ளப்படும் சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மழைநீர் வடிக்காலில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து வந்து எங்களுக்கு அறிவுறுத்தி வருகிறார்கள் அதனால் கடந்த முறையை விட இந்த முறை கூடுதலாக கவனம் செலுத்தி வருகிறோம்

அதுக்கு அவங்க ப்ராப்பரான முக்கிய முக்கிய பெர்மிஷன்ஸ் வாங்கியிருக்காங்களா இப்போ எப்போ அதை ரிமூவ் பண்ண போகிறாங்க சென்னையை பொறுத்தவரை பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் வந்து செயல்பட்டு வருகிறது அதில் ஒன்றாக தான் இந்த மெட்ரோ ரயில் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மெட்ரோ ரயில் துறை சார்ந்து அந்த அதிகாரிகளும் வந்து நம்மளோட தொடர்பில் தான் இருக்கிறாங்க அதற்குறித்து இந்த எலெக்ஷன் டைமில் கூட கோட் ஆஃப் கான்டக்ட் டைமில் கூட அதிகாரிகள் வரைக்குமே ஒரு அஃபிஷியல் மீட்டிங் வந்து நடைபெற்றது நீங்கள் தெரிவிக்கிறது போல் மாம்பலம் கெனாலில் வந்து ஒரு பகுதிகளை வந்து அது மூடப்பட்டிருந்தது அந்த துறையிடம் நாங்கள் தெரிவித்திருக்கோம் சிஎம்ஆர் கிட்ட ஸோ அவங்க வந்து மழைக்காலங்களுக்குள்ள அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி தர்றதாக சொல்லியிருக்காங்க தொடர்ந்து வந்து மாம்பழம் கெனால்லையும் வந்து வைடரிங் பண்றதுக்காக நாங்கள் முன்னெடுப்பு எடுத்திருக்கோம் நேற்றைக்கு தான் அது வந்து பணிகள் துவங்கப்பட்டு கண்டிப்பாக அந்த பகுதி மாம்பழம் கெனால்ன்றது மிகவும் முக்கியமான பகுதி மழைநீர் வடிகால் வந்து வெளியில் செல்வதுக்கு சோ அது ஓவர்ஃப்ளோ ஆனால் அந்த பகுதிகள் எல்லாமே பாதிக்கப்பட்ட சூழல் அதிகமாக இருக்கிறது தொடர்ந்து முன்னெடுப்புகள் வந்து நடைபெற்று வருகிறது இங்கே இருக்கக்கூடிய பகுதிகளாக இப்போ அந்த முழுக்க வாரத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி போகிறதுக்கான வழி என்ன பண்ண போகிறாங்க ஏன்னா ஒவ்வொரு டைமே பேக் வாட்டர் வந்து தான் எஃப்யூ ஆகுது இப்போ அங்கே அவங்களுடைய ஒர்க் எப்படி இருக்குது அந்த மாநகராட்சி என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கும் இல்லை முகத்துவாரம் பொறுத்த வரைக்கும் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு தான் வருகிறது கடந்த முறை வந்து எல்லா முகத்துவாரமும் கிளியர் பண்ணி தான் வைத்திருந்தோம் ஆனால் கடந்த முறை நம்ம வரலாறு காணாத மழை வந்து இருந்தது யாருமே அந்த அளவுக்கு மழை வரும்ன்றதை எதிர்பார்க்க முடியலை இயற்கை வந்து யாராலையுமே நம்ம நியமிக்க முடியாது ப்ரெடிக்ட் பண்ண முடியாது ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் தான் வந்து கடந்த ஆண்டு நடைபெற்றது இந்த ஆண்டு கடந்த ஆண்டை முன்னேற்க வச்சு இந்த ஆண்டு மிகவும் வந்து விரிவாக பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது அதுதான் அவர் இப்ப கேட்டாரு பதில் சொன்ன நானு மாம்பழத்து இல்ல கண்டிப்பாக அவர்கள் வந்து பணியை மிடிக்கிறதாக தான் தெரிவித்திருக்காங்க மாம்பழம் கெனால் மட்டும் இல்ல பெரம்பூர்ல இருக்கக்கூடிய ஏகாங்கபுரம் கெனால் ஓட்டரி நல்ல பகுதிகளும் சில இடத்துல வந்து இந்த மாதிரி சிஎம் வர்க்னால நம்முடைய பணிகள் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்கு தொடர்ந்து மரியாதைக்குரிய சித்திக் சார் அவர்களிடம் பேசியிருக்கிறோம் அவர்களும் வந்து கண்டிப்பாக சென்னை எவ்வளவு பாதிக்கப்படும் அப்படின்றத அவர் அறிந்திருக்காரு அவங்களால பண்ணக்கூடிய அனைத்து முன்னெடுப்புகளும் அவர்கள் செய்வதா தெரிவித்திருக்கிறாங்க சிட்டியில் வந்து இந்த ஃபாதிங் ரொம்ப சுணக்கமாக இருக்குது நிறைய இடத்துல ஃபாதிங்கே பண்ணுறது இல்லை இந்த வெக்டர் டிபார்ட்மெண்ட் என்ன தான் பண்ணுறாங்க ஃபாகிங் பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நவம்பர் டிசம்பரில் மழை இருக்கும் ஜனவரி ஃபெப்ரவரியில் தான் கொசு வந்து அதிகமாக இருக்கும் ஸோ இந்த ஆண்டு வந்து ஆண்டு முழுவதுமே ஃபாகிங் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது ஏன்னா தொடர்ந்து இரவு நேரங்களில் வந்து மழை பெய்யறதுனால தொடர்ந்து ஃபாகிங் வந்து அனைத்து பகுதிகளும் பண்ணி மேற்கொள்ளப்பட்டு தான் வருகிறது ஏதாவது ஒரு இடத்துல நடக்கல அப்படின்னு நீங்க தெரிவித்தா கண்டிப்பா அங்க என்ன விசாரணை எல்லா இடத்துலயும் நடக்குது இன்னைக்கு எங்க வீட்டு காலில கூட அடிச்சிட்டு போனாங்க மழைநீர் வடிகாலில் வந்து ட்ரெயின் வந்து ஓப்பன் பண்ணி ஃபாக் பண்ணணும்னு தெரிவித்திருக்கோம் கெனால் பகுதிகளில் வந்து ஃபாக் பண்ணணும்னு தெரிவித்திருக்கோம் ட்ரோன் மூலியமாக ஃபாக் பண்ணணுன்றதை தெரிவித்திருக்கோம் ஆயில் பால்ஸ் போட்டு நம்ம வந்து ஃபாகிங் பண்ணிட்டு இருக்கோம் தொடர்ந்து பல்வேறு பகுதிகள் வந்து ஃபாகிங் துரிதமாக நடத்தப்பட்டு வருகிறது அப்படி ஏதாவது ஒரு சில இடங்களில் வந்து ஃபாகிங் பண்ணலை அப்படின்னு நீங்கள் பர்டிகுலராக தெரிவித்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் ஓட்டேரி கால்வாயை இல்ல ஓட்டேரி கால்வாய் பற்ற てるோ மாநில விவசாய அவர்களடும் நம்மளுடைய துறை அமைச்சரிடம் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறோம் அவர்கள் வந்து நீர்வளத்துறையுடன் இணைந்து அதற்கான பணிகளை வந்து விரைவில் மேற்கொள்வதாக தெரிவித்திருக்காங்க என்ன மேடம் என்ன பொருளாதார நீர் தான் பிரச்சனை ஆச்சு. வந்து பொதுப்பணித் துறை கண்ட்ரோல்ல இருக்க கூடிய சென்னை மாநகராட்சிக்கு உரிய பகுதியில் பணி நடக்காம இருந்தனால தான் இருந்தாச்சு ஒவ்வொரு முறையும் இப்படிதான் சொல்றீங்க நாங்க வந்து அந்த ஆனா என்ன மாநகராட்சி எடுத்து பண்ணலாமே பொதுப்பணித்துறை கிட்ட கேட்டு நாங்க வந்து சென்னை மாநகராட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பொதுப்பணி சிறந்த இந்த பக்கிங்க கால்வாயாகட்டும் ஆகட்டும் ஓட்டை நல்ல இந்த இதாகட்டும் இது வந்து கார்பரேஷன் எடுத்து பண்ணலாம்ல நாங்க முப்பத்தி மூணு கெனால் இருக்கு கெனால்ஸ் வந்து மாநகராட்சிக்கு ஒப்படைக்குமாற நாங்கள் அவர்களிடம் கேட்டிருக்கோம் ஆனா அவர்கள் வந்து தொடர்ந்து அதற்காக நிதி ஒதுக்கீடு பண்ணி ஸ்லட்ஜ் ரிமூவ் பண்ணிட்டு தான் வராங்க மாநகராட்சி சார்பாகவும் அனைத்து பகுதியிலையும் ஐசன்ஸ் ரிமூவ் பண்றோம் மேலே இருக்க குப்பைகளை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் வரும் ஸோ பணிகள் எல்லாமே மேற்கொள்ளப்படுற இல்ல சென்னையில் வந்து வெள்ளம் தேங்கினால அது உடனே அப்ரூவப்படுத்துவோன்ற உத்தரவாதத்தை வந்து மாநகராட்சி கொடுக்கும்